சோம்பேறி சிங்கமும்
புத்திசாலி முயலும்.
ஒரு ஊர்ல ஒரு பெரிய காடு இருந்துச்சாம்.
அந்த காட்டுல ஒரு சோம்பேறி காட்டு ராஜா இருந்துச்சான்.
ஒரு நாள் புத்திசாலி முயல் வந்துச்சான், நடந்து வந்துச்சான். அப்புறம் டக் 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 டக்குன்னு ஏதோ சத்தம் கேட்டுச்சான். என்ன இப்படி சவுண்டு கேட்குது அப்படின்னு போய் பார்த்துச்சான். ஒரு மனுஷன் ஒரு மரமை வெட்டி இருந்தானாம். அப்புறம் முயல் ஓடி போய்
முயல் ஓடி போய் சிங்கத்து ராஜா கிட்ட சொல்லிச்சான், ராஜா ராஜா, நம்ம ஒரு மனுஷன் நம்ம மரத்தை வெட்டிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிச்சான் ராஜா கிட்ட. அது ஒரு மனுஷன் தானே, எத்தனை மரத்தை வெட்டுக்கணும், அத்தனை மரத்தை வெட்டிக்கிட்டோம், நம்ம கிட்ட தானே நிறைய மரம் இருக்கு அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் அப்படியே சொல்லிட்டு தூங்கி ஏறிச்சான்.
அப்புறம் மறுநாள் காலையில் அந்த முயல் வந்துச்சான். அப்புறம் நிறையா சத்தம் கேட்டுச்சான். அப்புறம் என்னடா சத்தம் அப்படின்னு போய் பார்த்துச்சான். நிறைய பேர் நிறையா மரத்தை வெட்டிட்டு இருந்தாங்க. ஓடி போய் ராஜா கிட்ட சொல்லிச்சான், ராஜா ராஜா, நிறைய பேர் நிறையா மரத்தை வெட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிச்சான்.
அப்புறம் நிறைய பேர் தானே எவ்வளோ எவ்வளோ மரத்தை வெட்டினா வெட்டிட்டு போயிட்டோம், நம்ம கிட்ட தானே நிறைய மரம் இருக்கு அப்படின்னு சொல்லிச்சான் திரும்பியும் ராஜா. அதுக்கப்புறம் ஒருத்தர் தூங்கிச்சான். அடுத்தது முயல் சொல்லிச்சான், இவர் ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்காரு, அதனால அது
என்ன பண்ணாலும்
என்ன பண்ணாலும் யோசிச்சே வீட்டுக்கு போயிச்சான்.
அப்புறம் மறுநாள் காலையில் அந்த முயல் ஓடி போய் ராஜா கிட்ட சொல்லிச்சான், ராஜா ராஜா, அந்த மக்கள் எல்லாம் இனிமே நம்ம தான் ராஜான்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிச்சான்.
காலையில நானு அப்ப ராஜாக்கு ஒன்று கோவம் வந்து ஓடி போய் ஒரு கர்ஜிசான்.
ஓடி போய்
அப்புறம் வந்து அங்க இருக்கிற எல்லாருமே ஓடி போயிட்டாங்களாம். இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? என்ன செஞ்சாலும் சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது, மரத்தை வெட்டக்கூடாது, வளங்க.
என்ன செஞ்சாலும்.
நன்றி.